ஃப்ரெண்ட்ஸ், தமிழக கூட்டுறவுத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எக்ஸாமோ உங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரக்ட் இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா Madurai district cooperative milk producer union லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டேட் பப்ளிக் செக்டர்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்தால் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அட்ரஸ்க்கான லொக்கேஷனுமே வந்து இருக்குது. இங்கே தான் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் எயித்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எயித்து தான் வந்து இதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷனு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து எடுக்கிறதுனால வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் மந்த்ஸ் உங்களுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும். ஸோ ஒயர்மேன் கேட்டகரியில் வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள், செக்டரை பொறுத்த வரைக்கும் ரினியூபிள் எனர்ஜி செக்டரில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள், அந்த twenty five months training period நான் சொன்ன பற்றில, அதில் வந்து பாருங்கள் பேசிக் ட்ரைனிங் டியூரேஷன் வந்து சிக்ஸ் மந்த் வந்து இருக்கும். On the job training duration வந்து பார்த்தோன்னா நைன்டீன் மந்த்ஸ் இருக்கும். டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் மந்த்ஸ் உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்க போகுது. ஸோ ஸ்டைஃபனுமே வந்து கொடுக்குறாங்க. எயிட் தௌசண்ட்லேருந்து பாருங்கள் நைன் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும். ஸோ ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனாக நீங்கள் எயித்து மட்டும் நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ இதுக்கு வந்து எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா, மேலேயே வந்து பாருங்கள். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், அப்ளை ஃபார் this opportunity அப்படின்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணால் ஸோ லாகின் பண்ண சொல்லி கேட்கும். இதை நீங்கள் ஓகே கொடுத்து நீங்கள் கீழே வந்தீங்கன்னா வந்து பாருங்கள், உங்களோட இமெயில் ஐடி உங்களோட பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணணும். ஆல்ரெடி இதில் நீங்கள் லாகின் இதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மேலே வந்து பாருங்கள் லாகின் ரெஜிஸ்டர்னு கொடுத்துருக்காங்க பற்றில, அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் புதுசாக வந்து இப்போ தான் வரீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த லாகின் பேஜுக்கு வந்து நீங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ். இதை வந்து கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.